ஹாய் காய்ஸ், நம்ம சேனல் Ambi Talks. இன்றைக்கி நம்ம டே 62 பார்க்கலாம். அண்ட் எப்போவுமே நம்ம வந்து ராகி அப்படின்னாலே வந்துட்டு கூழ் தான் பண்ணுவோம். பட் இன்றைக்கி டே வந்து எனக்கு ஓகே, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எல்லாருக்கும் பண்ணுறோம். ஸோ கூழ் வந்து ஒரு சிலர் நேரம் வந்துட்டு சாப்பிடுவாங்க, ஒரு சில நேரம் வந்து ஒரு மாதிரி பிடிக்காத மாதிரி பண்ணுவாங்க. சரி, இன்றைக்கி கூழுக்கு பதிலாக நம்ம வந்து புட்டு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட கொஞ்சம் லைட்டாக வந்து சால்ட் ஆட் பண்ணுவோம்ல. ஸோ மாவுலேயே வந்து சால்ட்டை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து கொஞ்சம், அதாவது ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது அண்ட் தண்ணி இல்லாமல் இருக்கக்கூடாது. அதனால் ஒரு மாதிரி பக்குவமாக வந்து புட்டுக்கு வந்து மிக்ஸ் பண்ணுவாங்கள்ல. சரி, நம்ம வந்துட்டு ரொம்ப நாள் ஆக்சுவலி இங்கே புட்டு நான் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. இன்றைக்கி வந்துட்டு செஞ்சு சாப்பிட்லாம் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்தது. எப்போவுமே வந்து நம்மளுக்கும் கொஞ்சம் டேஸ்ட் பட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இன்றைக்கி எனக்கும் சாப்பிடணும் போல் இருந்தால் ஓகே கொஞ்சமாக சாப்பிட்றலான்ற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். புட்டு வந்துட்டு மிக்ஸிங் வந்து கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணணும். ஒரு மாதிரி ரொம்ப தண்ணி இருந்தது அப்படின்னாலும் ஒரு மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட்டியாக அந்த மாதிரி இருக்கும். ஸோ உதிரியாக வந்து இந்த மாதிரி நல்லா உடச்சி உடச்சி அப்படியே மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு வச்சுட்டேன். அண்ட் இதை வந்து அப்படியே கொஞ்சம் வேறு எதுவும் ஆட் பண்ணல இன்க்ரீடியன்ஸுன்ற மாதிரி. ஒரு சிலர் I think அந்த வெல்லம் போட்டே வந்து குக் பண்ணி எடுப்பாங்க. பட் அது வந்துட்டு அந்தளவுக்கு செட் ஆகாது. சரி ஓகே இந்த மாதிரியே பண்ணிடணும்னு சொல்லிட்டு அந்த இட்லி பாத்திரம் நம்ம துணி விரித்து நம்ம வைப்போம்ல, ஸோ அதில் வந்து எடுத்து வச்சிட்டேன். அண்ட் இது வந்துட்டு நம்மளுக்கு ஒரு 10 மினிட்ஸ்லேயே வந்துட்டு அந்த ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு குக் ஆன மாதிரி. அண்ட் நான் எடுத்து செக் பண்ணி பார்த்தேன், சூப்பராக குக் ஆயிருந்தது. அண்ட் இதோட வந்துட்டு நாட்டு சர்க்கரை கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இதோட ஆயிலும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அண்ட் தேங்காய் வந்துட்டு இல்லை. ஸோ தேங்காவும் நாட்டு சர்க்கரையுமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். பட் தேங்காய் வந்துட்டு இல்லாத காரணத்தால் கொஞ்சமாக நல்லெண்ணெய் வந்து விட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அதுவும் இன்னும் ஒரு டேஸ்ட்டாக ரெண்டு டேஸ்ட் இருக்கும். ஒன்று தேங்காய் போட்டு தேங்காய் துருவி போட்டு சீனி இல்லை நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்றது. இல்லை அப்படின்னா ஆயில் வித்து வெல்லம் போட்டு சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் செஞ்சது போக மீதம் வந்துட்டு புட்டு கொஞ்சம் இருந்தது. ஸோ இதோடு வந்துட்டு நான் வந்து ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாகவே ஆயிடுச்சு, நாட்டு சர்க்கரை வந்து ஆட் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் ஓகே இன்றைக்கி நல்லா தித்திப்பாக அப்படியே இனிப்பாக சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி அப்புறம் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். கொட்டினதுக்கப்புறம் யோசிச்சேன், ஐயோ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கே, புட்டுக்கு ஈக்குவலாக வந்து சர்க்கரை ஆட் பண்ண மாதிரி தோணுச்சு. அண்ட் அப்புறம் சாப்பிடும்போது அப்பா வேறு லெவலில் இருந்தது. அண்ட் ரொம்ப ஒரு மாதிரி டல்லாக இருந்தது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு நம்ம எதுவுமே சாப்பிடல. நம்ம அந்த சாண்ட்விச் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். ஸோ அதுதான் சாப்பிட்டோமா. அதனால வந்துட்டு எனக்கு அந்த ஃபுல் டே அந்த ஈவினிங் நைட்டு வரைக்கும் வந்து பசிக்கலை. பட் அந்த நைட்டு மிட் நைட்டில் வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் அது போக வந்து மார்னிங்லாம் ஒரு மாதிரி ரொம்ப டல்லாக இருந்தது. அது போக வந்து நம்ம இந்த மாதிரி ரொம்ப சாப்பிடாம இருந்தோம்னா தான் வந்து ஏதாவது சாப்பிட்ணும் க்ரேவிங் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி மார்னிங்லேருந்தே வந்து எனக்கு ஒரு மாதிரி ஹெட்டேக்காக இருந்தது. ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு தாட்லேயே வந்து இருந்தேன்.
அப்புறம் ஓகே இன்னைக்கு இப்படியே சாப்பிட்ருவோம், ஒன்றும் தப்பில்லை அப்படின்ற மாதிரி சாப்பிட்டேன். ஓவர் ஸ்வீட்டாக இருந்தது. அது போக வந்து சாப்பிட சாப்பிட வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி நல்ல ஃபீல் கொடுத்தது. கொஞ்சம் ரிலீஃப் ஆச்சு. சாப்பிடாம இருக்கோமோ அண்ட் ரொம்ப பசியும் அதிகமாகிடுச்சு. மார்னிங்லேருந்தே வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி பசி. அண்ட் அது ஆனால் நான் வெயிட் பண்ணேன். ஓகே நம்ம வந்துட்டு ஒரு எப்போவும் அந்த ஃபாஸ்டிங் வந்து 10 o'clock complete பண்ணுவோம். பட் நம்ம நேற்று அதுக்கு ஃபஸ்ட் டே வந்துட்டு கொஞ்சம் ஏர்லியாக ஒரு 3 o'clock near நான் வந்து சாண்ட்விச் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டேன். ஸோ எப்படினாலும் நம்ம ஒரு 8 மணிக்கு சாப்பிட்ருக்கலாம். பட் இருந்தாலும் எப்பவும் போல் அந்த 10 o'clockே சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி அப்புறம் சாப்பிட்டேன். அண்ட் ஓகேவாக இருந்தது, நல்லா டேஸ்டி சூப்பராக இருந்தது. அண்ட் கேலரிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 300 கேலரி வந்து நான் இப்போ சாப்பிட்ருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்வீட்னஸோடு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்றப்போ கண்டிப்பாக கூடும். ப்ளைனாக வந்துட்டு சாப்பிட முடியாது கண்டிப்பாக புட்டு. அதனால எனக்கு ஒன்றும் தெரியல, ஓகே சாப்பிட்றலான்ற மாதிரி ஒரு நல்ல ஃபீலோடு சாப்பிட்டேன். அண்ட் செம்மையாக இருந்தது. சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிடணும் போல் இருந்தது. பட் நம்ம வந்து புட்டு அந்த ஒரு மாதிரி ஸ்பீடாக சாப்பிட முடியாது. ஒரு மாதிரி நம்மளுக்கு த்ரோட்டை வந்து அப்படியே ஒரு மாதிரி ஸ்டாப் பண்ணும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக மெதுவாக சாப்பிட்டோம் அப்படின்னா தானே சாப்பிட முடியும். அண்ட் சூ பண்ணி சாப்பிடவும் செய்யணும். ஸோ அதனால கொஞ்சம் பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். என் தம்பிக்கு ஊட்டி விடுறதுக்கு தான் ரொம்ப நேரம் ஆச்சு. ஆக்சுவலி நான் மார்னிங் அந்த 8:30க்கெலாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். பட் தம்பி 1 ஹவராக சாப்பிட்டாரு. இந்த கொஞ்சோண்டு புட்டு அவருக்கு மிக்ஸ் பண்ணி வச்சதை அவருக்கு ஊட்டி விட்டுட்டு நான் சாப்பிடும்போது எனக்கு அந்த பசி வந்து இன்னும் அதிகமாயிடுச்சு. ரொம்ப கண்ட்ரோலே பண்ண முடியல. இருந்தாலும் அப்புறம் வெயிட் பண்ணேன், ஓகே தம்பிக்கு ஊட்டிட்டு சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி. நேற்று டே வந்து வாக் அவுட் அப்படின்ற மாதிரி எதுவும் பண்ணல. ஏன்னா அதுக்கு அடுத்து வந்து எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்தது. ஸோ வீடெல்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி ஒரு பிளானுக்கு வந்து வந்தேன். ஓகே இன்னைக்கு பண்ணிடலான்ட்டு. என் தம்பிக்கு வந்து இப்போது அந்த அம்மை வந்து கொஞ்சம் பெட்டராக இருந்தது, கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. பட் அந்த தண்ணி ஊற்றணும்னு சொல்லுவாங்கள்ல குளிக்க வைக்கிறது. ஸோ அது வந்துட்டு 5 டேஸ் இல்லை 3 டேஸில் வந்து கொஞ்சம் க்யூர் ஆச்சு, சரியானா தான் குளிக்க வைக்கணும். அது வரைக்கும் வந்து நம்ம குளிக்க வைக்காமல் இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ தம்பிக்கு ரொம்ப இச்சிங்காக இருந்தது. அவர் குளிக்காமல் இருக்கிறது கஷ்டமாக இருந்ததா. அதனால ஓகே நேற்று வந்துட்டு பிளான் பண்ணிட்டேன், ஓகே இன்றைக்கி வந்து வீடை க்ளீன் பண்ணிவிட்டு குளிக்க வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் சாப்பிட்டதும் வந்து எனக்கு சாப்பிடும்போதே ஓகே நம்ம இன்றைக்கி ஹெவியாக ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ இது நம்ம சாப்பிட்றதும் அதுக்கப்புறம் நம்ம பண்ணுற வேலையும் ஈக்குவல் ஆயிரும். ஸோ கேலரி வந்து நம்ம இப்படி பர்ன் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு தாட் வந்து எனக்கு சாப்பிடும்போதே இருந்தது. சீக்கிரமாகவும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நேற்று டே வந்து எங்கள் அத்தையும் சேர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் குயிக்காக வந்து ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. அவங்களே வந்து தம்பியோட டாய்ஸ் ஒதுங்க வைக்கிறது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதனால் டக்குன்னு ஒர்க் முடிச்சிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் அவருக்கு வந்துட்டு இந்த இது கொழுந்து, வேப்பங்கொழுந்து அண்ட் மஞ்சள் வந்துட்டு ஆட் பண்ணி இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி, ஆனால் ரொம்ப பேஸ்ட்டாக பைனாக வந்து அரைக்கலை, முன்ன பின்ன இருந்தது. சரி கொஞ்ச நேரம் ஒரு 2 மினிட்ஸ் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அவருக்கு அப்ளை பண்ணி அவருக்கு வந்து கண்ணெல்லாம் ஒரு மாதிரி எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு 5 மினிட்ஸில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணி வந்து மாடியில் வச்சு அந்த மாதிரி குளிக்க வைக்கணும்னு சொன்னாங்க. சரி, அந்த தண்ணியை திரும்ப தூக்கிட்டு வர்றது கஷ்டம்னால தம்பியை மாடிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நல்லா ஹாயாக அவர் விளாண்டுட்டே வந்து நல்லா குளித்தார். இன்னும் அவருக்கு வந்து குளிக்க குளிக்க ஜாலியாக இருந்தது. அம்மா வாவ் சூப்பராக இருக்குமா, சூப்பராக இருக்குமான்னு சிரிச்சுட்டே குளித்தார். நானுமே வந்து என்னோடய ஃபேஸ்க்கு வந்துட்டு அந்த நீம் அந்த பேஸ்ட் பண்ணியிருந்தோம்ல, ஸோ அதை வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ அது போட்டு குளிக்கவும் வந்துட்டு ஃபேஸ் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்தது, ஃப்ரெஷ் ஃபீல் வந்து கிடச்சிது. சரி நல்லா இருக்கே, இனிமேல் வாரம் வாரம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். எப்போவாவது ஃபஸ்ட்லாம் போடுவேன், காலேஜ் டைம்லலாம் வந்து நீம் பேக்லாம் போடுவேன். பட் இப்போ எதுவுமே பண்ணுறது கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் குளித்து முடிச்சுட்டு குக்கிங் வந்துட்டு சாம்பார் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கேரட், பீன்ஸு, அப்புறம் கத்திரிக்காய் எல்லா காயும் போட்டு மொத்தமாக ஒரு சாம்பார் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இந்த தாளிப்பு இல்லாமல் வந்து குக் பண்ணணும் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. என்ன அதுக்கப்புறம் ஓகே இன்றைக்கி தண்ணி நம்ம வந்து தம்பியை குளிக்க வச்சிட்டோம், ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னால இன்றைக்கி கொஞ்சம் அந்த கோஸ்லாம் வந்து தாளித்து தான் ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ கொஞ்சம் ஹெசிடேட்டிங்காக இருக்குது, நம்ம ஒரு அந்த படி பண்ணணும் அப்படின்றது கொஞ்சம் சம்டைம்ஸ் தோணும், கஷ்டமாக இருக்கேன்ற மாதிரி. அண்ட் அப்புறம் கோஸ் அண்ட் கேரட் போட்டு கொஞ்சோண்டு பாசிப்பயிறு பருப்பு, சாரி பாசிப்பருப்பு இருக்குல்ல, ஸோ அதுவும் வந்து ஆட் பண்ணிட்டேன். பட் ஊற வைக்காமல் அப்படியே ஆட் பண்ணேன்னா ஸோ அதனால் அந்தளவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி குக் ஆகிருக்கும். பட் அந்தளவுக்கு ரொம்ப குக் ஆகலை, நார்மலாக வந்து குக் ஆகிருந்தது. ஸோ இது வந்து சால்ட்லாம் போட்டு எல்லாமே ஃபஸ்ட்டே வந்து அந்த குக்கரில் தான் வச்சு விட்டேன். ஒரு விசில் வச்சோனாலே வந்து ஈவனாக எல்லாமே குக் ஆயிருன்ற மாதிரி குக்கரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வடைச்சட்டியில் போட்டு கொஞ்சம் ஆயில் போட்டு தாளித்து, ஆல்ரெடி தாளிச்சிட்டேன், பட் அப்படியே வந்து ஒரு மாதிரி திருப்பி திருப்பி விடுவோம்ல, ஸோ மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் கொஞ்சமாக ஒரு 5-6 பாவக்காய் இருந்ததா, ஸோ அதை வந்துட்டு ஃப்ரை மாதிரி பண்ணியிருந்தேன். ஸோ இந்த 2 காய் ஓகேன்ற மாதிரி இருந்தது, அந்த பாவக்காய் அண்டு கோஸ் பொரியல். ஸோ அது போக சாம்பாரில் வந்துட்டு போட்டிருந்த காய் எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். என் சாம்பார் வந்துட்டு நேற்று ரொம்ப சூப்பராக வச்சுருந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு இல்லை சாம்பார் சாப்பிட்டனால வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லா இருக்க மாதிரி தோணுச்சா என்னன்னு தெரியலை. என்ன அதுக்கப்புறம் ஒர்க்லாம் முடிச்சுட்டு எப்படினாலும் நம்ம அந்த ஒரு 2 o'clock மேலே ஆயிடுச்சு. ரொம்ப பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எனக்கு வந்து நல்லா சாப்பிட்டாலும் கரெக்டாக டைமுக்கு சாப்பிட்டாலும் அடுத்த டைம் வந்து சீக்கிரம் பசிக்க ஆரம்பிச்சிடும். சாப்பிடாமே இருந்தாலும் ரொம்ப ஒரு மாதிரி கிரேவிங்கில் வந்து வேறு எதையாவது நம்ம சாப்பிட்ருவோம். ஸோ அந்த கண்ட்ரோலுக்குள்ளே வந்து நம்ம கண்டிப்பாக வரணுன்ற மாதிரி இப்போல்லாம் டைமுக்கு வந்து சாப்பிட்றது. என் தம்பி அவர் வந்து ஒரு பக்கம் பின்னாடி வந்து அந்த கட்டில் உள்ளே வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு விளாண்டுட்டு இருந்தார். ஸோ நான் வந்து திரும்பினா குடு குடு குடுன்னு ஓடி போயிட்டார். ஸோ அப்படி தான் நேற்று சாப்பிடும்போது விளாண்டுட்டே இருந்தார். சரி நம்ம சாப்பிடும்போது நல்ல நல்ல பசி வேறு ஓவராக இருந்தது. ஸோ இருந்தாலும் தம்பி விளாட்றாருன்னு சொல்லிட்டு அவர் கூட விளாண்டுட்டே வந்துட்டு நான் சாப்பிட்டேன். என்ன அப்புறம் ரொம்ப சாப்பிட்ற டைமுக்கு அப்புறமும் திரும்ப ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஃபுல்ஃபில் ஆன மாதிரியே இல்லை, ரொம்ப இன்னும் பசிக்குது, இன்னும் சாப்பிடணும் போலே இருந்தது. சரி சாம்பார் நிறையா போட்டு சாப்பிட்டோம்னா அந்த மாதிரி நிறையா பார்த்தோம்னா பிளேட்டில் வந்து சாம்பார் இருக்கா, ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஸோ அதனால இன்னும் கொஞ்சம் இருக்கிற அந்த ஒரு டம்ளர் வச்சுருந்தேன். ஸோ அந்த டம்ளர் ஃபுல்லாக இருந்த சாம்பார் ஃபுல்லாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டேன். என் பாவக்காய் ஃப்ரை எனக்கு இப்போ பர்சனலி ரொம்ப பிடிக்குது அப்படின்னால ஃபஸ்ட்டு பாவக்காய் வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கோஸ் வச்சு ஃபுல்லாக சாப்பிட்டேன். என் தம்பி வந்து ஒரு பக்கம் என் பின்னாடி வந்து விளாண்டுட்டே இருந்தார். ஸோ அவர் கூட கொஞ்சம் விளாண்டுட்டே நான் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நம்ம வந்து பார்த்தோன்னா குடு குடு குடுன்னு ஓடிடுறாரு. அதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லுவார், நீங்கள் பார்த்துறாதீங்க, நீங்கள் பார்த்துடக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். நான் தான் சொன்னேன், நீங்கள் நான் உன்னை பார்த்துட்டேன், உன்னை பார்த்துட்டேன்னு சொல்லவும் திரும்ப குடு குடுன்னு சொல்லி ஓடிட்டு இருந்தார். அவர் வந்து ஒரு 3 டேஸாகவே நல்லா ஜாலியாக வீட்டில் வந்து விளாண்டுட்டு இருக்காரு. இன் மண்டே திரும்ப ஸ்கூல் ஓப்பன் ஆகுது. ஸோ ஸ்கூலுக்கு அனுப்பலாமா வேணாமான்ற ஒரு கன்ஃபியூஷன் வேறு இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் சரியாகணும்ல, ஸோ அதனால் பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கேன். ஃபைன். அண்டு நல்லா சாப்பிட்டாச்சு. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு வேறு எதுவும் சாப்பிட்ற மைண்ட் இல்லை. பட் இருந்தாலும் நான் வந்து மார்னிங்கே வந்து சுண்டல் வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அந்த சுண்டல் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து அந்த சாம்பார் பண்ணியிருந்தோம்ல, ஸோ அது ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் சாம்பாரை வந்து இதோட ஆட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு மாதிரி கொஞ்சம் மசால் மாதிரி இருக்கும்ல, ஸோ அப்படி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நான் சாப்பிட்டேன். ஸோ தம்பிக்கு வந்து அவருக்கு ஒரு பிளேட்டில் கொஞ்சம் வச்சு கொடுக்கவும் அவர் ஒரு பக்கம் சாப்பிட்டுட்டு இருந்தார். அண்ட் வந்து வந்து நான் அவர் பார்த்துட்டு இருந்தார், நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா, சாப்பிட்டீங்களா இல்லையா. நான் சொல்லியிருந்தேன், நான் தான் ஃபஸ்ட் சாப்பிடுவேன், நீ ஃபஸ்ட்டான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அவர் நான் சாப்பிடும்போது பக்கத்தில் வந்துட்டு எங்கே உங்கள் பிளேட்டை காமிங்க காமிங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தார். நான் தான் ஃபஸ்ட்டு, நீயா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொன்னேன். நான் சரி நீங்கள் பொறுமையாக சாப்பிடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு வாமிட் வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நான் சொன்னேன் எனக்கு அதெல்லாம் வராது அப்படின்ட்டு. என் டைமும் ஆயிடுச்சு. ஆக்சுவலி ஒரு 5:45 ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 1/4 மணி நேரத்தில் வந்து நம்ம மாடிக்கு போனோம். ரொம்ப லேட் ஆகிடுது. என்ன ஆனாலும் சரி அந்த 6 o'clock ஆயிடுது மாடிக்கு போகிறதுக்கு அப்படின்ற மாதிரி. அண்ட் ஃபர்ஸ்ட் டே வேறு நம்ம வாக் பண்ணலையா, ஸோ அதனால் இன்றைக்கி டே மிஸ் பண்ணிடக்கூடாது. அண்ட் மார்னிங் இன்றைக்கி வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணல, பட் வீட்டு வேலை வந்து ஒர்க் அவுட் மாதிரி தான் அப்படின்ற மாதிரி ஓவர் ஒர்க்காக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஈவினிங் கண்டிப்பாக நம்ம நடந்துடணுன்ற மாதிரி நானும் ஈவினிங் எப்போ வரும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அப்புறம் ஒரு 6 மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சுட்டு இதுக்கப்புறம் பட் சாப்பிட்டு வாக்கிங் போகிறது வந்து அது ஒரு மாதிரியாக இருக்கும்.
பட்
வேறு ஆப்ஷன் கிடையாது நம்மளுக்கு. ஸோ ரொம்ப அதுக்கப்புறம் ஏர்லியாக சாப்பிட முடியாது. அண்ட் மாடிக்கு ஈவினிங் போகிறதும் அந்த டைம் தான். ஸோ அதனால் சம்டைம்ஸ் வந்து யோசிச்சுட்டு ஓகே பரவாயில்ல சாப்பிட்டே வாக்கிங் போகலாம் அப்படின்ட்டு. பட் சாப்பிட்டதும் வந்து அந்த 8 ஷேப் வாக்கிங் வந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் வந்து நார்மல் வாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வேணால் நம்ம 8 ஷேப் வாக்கிங் வந்து பண்ணலான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். அண்ட் ரொம்ப வந்து லேட் ஆச்சு.
இந்த சுண்டல்
ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம கொஞ்சம் மெதுவாக தான் சாப்பிட முடியும். ஸ்பீடாக அந்த டக்குன்னு நம்ம டைமுக்குள்ளே சாப்பிடணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக முடியாது. பட் ரொம்ப நேரம் வந்து லாங் லாஸ்டிக்காக நம்மளுக்கு வந்து பசி கண்ட்ரோல் பண்ணோம்.
அண்ட் இன்னைக்கு டேயில் வந்துட்டு நம்ம ப்ராப்பராக ஓரளவு சாப்பிட்ருக்கோம். பட் அந்த மார்னிங் சாப்பிட்டது தான் கொஞ்சம் லைட்டாக சொதப்பிடுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் மாடிக்கு வந்துட்டேன். சாப்பிட்டு செம்மையாக வந்து கிளைமேட் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப மழை இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் வந்துருன்ற மாதிரி இருந்தது. சரி ஓகே நம்ம வந்து நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் வாக் பண்ணிகிட்டு இருந்தேன். என் தம்பி வந்துட்டு என்னை உப்பு மூட்டை தூக்குங்கம்மான்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அவர் தூக்கிட்டு இருந்தேன். ஸோ அவருக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும் உப்பு மூட்டை தூக்குனா, இங்கே போங்க அங்கே போங்கன்னு சொல்லிட்டு அவர் நடந்துக்கிட்டே இருப்பார். முக்கியமாக அந்த துணி காய போகிற கொடியை பிடிச்சி வந்து அவர் என்னோடய ஹைட்டுக்கு வந்துருச்சு, என்னோடய ஹைட்டுக்கு வந்துருச்சு சொல்லி பிடிச்சி பிடிச்சி இழுத்துகிட்டே இருப்பார். ஆல்ரெடி 2 தடவை இந்த கொடியை அறுத்து விட்டுருக்காரு. என் கொடி வந்துட்டு நாங்கள் அந்த கம்பி கட்டு கம்பி இருக்கும்ல, ஸோ அதில் போட்டு வச்சுருக்கோம். அதவே வந்து இவர் சம்டைம்ஸ் ஜம்ப் பண்ணி இழுப்பார், இல்லைன்னா ட்ரெஸ்ஸஸ் போட்டிருக்கிறத பிடிச்சி இழுத்துட்டு அறுத்து விட்டு. அதனால கொஞ்சம் அவரே கவனிச்சுட்டே இருக்கணும்ல.
விட்டுருவாரு.
ஸோ கொஞ்சம் அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு 2 ரவுண்ட் நடந்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து 8 ஷேப் வாக்கிங் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். என் தம்பி வந்துட்டு சூப்பராக ஜம்ப் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காரு. இப்போலாம் வந்து அந்த கொடி ஹைட்டுக்கு வந்து நான் டச் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்பார், ஹைஃபை பண்ணுவார். நானும் அப்புறம் வாக் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு 7 o'clock வரைக்கும் நம்ம இன்றைக்கி வாக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நடந்துகிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம 6க்கு தான் வந்தோம். பட் நேற்று ரொம்ப ஒரு மாதிரி மழை வர மாதிரி இருக்கனால சீக்கிரமாக வந்து இருட்டாயிடுச்சு. நான் ஒரு கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 6:30 வரைக்கும் நார்மல் வாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து 8 ஷேப் வாக்கிங் பண்ணேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு தான் தோணுச்சு வாக்கிங் பண்ணி ஒரு டிஃப்ரென்ஸும் தரல அப்படின்ற மாதிரி. பட் இப்போ கொஞ்சம் எனக்கே தெரியுது நம்மளுக்கு வந்து எனக்கு கொஞ்சம் அந்த லெக்கெல்லாம் வந்து அந்த தை லெக் எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ வாக்கிங்கும் benefit compare to exercises, cardio work outs இதோட பார்க்கையில வந்து இது கொஞ்சம் கேலரி வந்து கம்மியாக தான் பேர்ன் ஆகும்.
but தான்.
பட் 1.5 ஹவர்ஸ் வாக் பண்ணோம் அப்படின்னா ஓரளவு நம்ம கவர் பண்ணிடலாம். நம்ம வந்துட்டு ஒரு 1 ஹவரில் 5000 நியர் ஸ்டெப்ஸ் வாக் பண்ணியிருந்தோம். இந்த அப்புறம் இன்றைக்கி மார்னிங் வெயிட் செக் பண்ணேன், ஏதாவது சேஞ்ச் இருக்கும் அப்படின்ட்டு. பட் அதே 76 தான் வந்து காமிச்சது. அண்ட் ஓகே ஃபைன், நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். பட் ஷுவராக நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக்கில் 75க்கும் உள்ளே போயிடுவோம்.
ஹோப்.
அண்ட் இதோட நான் வீடியோவை கன்க்ளூட் பண்ணிக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக என்னை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். என் வீடியோ எண்ட் வர பார்த்தவங்க லைக்கை கொடுத்துருங்க. Take care and bye.